நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் அவர் சந்தித்த நேரத்திலே உறுதியாக நான் தருகின்றேன் என்று உறுதியாக இருந்தார். அவருடைய பாடி லாங்குவேஜ் நான் பார்த்தேன். தைரியமா போங்க. ஒரு முறை என்னுடன் சொன்ன பொழுது, ஏன் இந்த செஷன் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னப்போ, போங்க நாங்க ஸ்பெஷல் செஷன் வைக்கிறோம், அசம்பிளி செஷன் ஸ்பெஷலா வச்சு நாங்க இதை பாஸ் பண்றோம் அப்படி அந்த அளவுக்கு சொன்ன முதலமைச்சர் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நான் கொடுக்கின்றேன் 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 ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் பல முறை சொல்லி வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுக்கு முன்பு நான் ஒரு முறை செல்கிறேன். உடனடியாக ஏங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்றீங்க என்ன, அதான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னார். எனக்கா கோவம் வந்துடுச்சு. பக்கத்தில் துரைமுருகன் அங்கிள் இருக்கிறார், அவர் பக்கத்தில். நான் கேட்டேன் என்ன பிரச்சனைங்கன்னு கேட்டேன். இல்லை நாங்களும் குழுவாக தான் போனோம், ஒரு பாலு, ஏகேஎம், ஜிகேஎம் எல்லாம் தான் போனோம். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அப்புறம் அவர் அவங்க தனி செயலாளரை பார்த்து, இப்போ இருக்கிற சீஃப் செக்ரட்டரி அவர் பார்த்துட்டு பார்த்தாரு முருகானந்தம். முருகானந்தம் எழுந்து நின்று, இல்லை சார் இப்படி சார், அது வந்து வன்னியர்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் வருது, பதினாலு பர்சன்ட் வருது, அதனால பிரச்சனை. நான் கேட்டேன் எந்த டேட்டா வச்சு சொல்றீங்கன்னு கேட்டேன். இல்லை சார் இது இதுன்னு சொல்லிட்டு பாலு அது கொடு நான் சொல்லிட்டு பாலுவிட்ட டேட்டா நம்ம வச்சிருக்கோம் டேட்டா எல்லாம் இல்லை எங்கே இருக்கு வன்னியர்களுக்கு எந்த பர்சன்டேஜ் வருதுன்னு. குரூப் ஏல நாலு பர்சன்ட் வருது, குரூப் பியில் ஏழு பர்சன்ட் வருது, குரூப் சியில் எட்டு ஒம்பது எட்டரை பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் வருது, குரூப் டியில் பத்து பத்தரை பத்து அப்படி வருது. குரூப் டின்னு என்ன, கிளர்க்கு, பிளம்பரு, கார்பெண்டரு. எங்களுக்கு குரூப் ஏ வேணும் சொன்ன உடனே இல்லைங்க அப்படிங்க அப்படிங்க சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டேன், don't misguide the chief மினிஸ்டர்னு சொல்லிட்டேன். அங்கேயே சொன்னேன் நான். அப்புறம் முதலமைச்சர் அவர் ஏதோ நான் அவரை பத்தி சொல்லிட்டேன்னு நினைச்சிட்டு அவருக்கு கொஞ்சம் என்ன மேல வருத்தம். ரெண்டு பாட்டில் தண்ணி குடிச்சேன் அன்னைக்கு. ஏன்னா இது உணர்வுபூர்வமா இருக்கிறது. இதுக்காக தான் நாங்க எங்களோ எங்க தியாகிகளை எவ்வளவு உயிரை நாங்க இழந்தோம் யாயா, எவ்வளவு உயிரை நாங்க இழந்தோம். இது வரைக்கும் அன்னைக்கு ஒரு நாள்ல இருபத்தோரு உயிர், அந்த ஒரு போராட்டத்துல இருபத்தி அஞ்சு உயிர், அந்த இவ்வளோ காலமா போராட்டத்துல நூற்றுக்கணக்கான உயிர்களை நாங்க இழந்தோம். லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் சிறைக்கு சென்றார்கள். எதுக்கு? எங்களுக்கு படிப்பு வேணும், எங்களுக்கு வேலை வேணும், நாங்க சுயமரியாதை வாழணும். வாழக்கூடாதையா? எங்களுக்கு சமூக நீதி வேணும்னு.
அதுக்காக தான் நாங்க போராடிட்டு வரோம். எங்க ஐயா கட்சியை தொடங்குனது காரணம் சமூக நீதிக்காக தொடங்கினார் எங்க கட்சியை. நாங்க போராம வேற யார் போராடுவா? தம்பி கழுத்தறுத்துட்டார். அதன் பிறகு சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார், என்ன சொல்றார் முதலமைச்சர்? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் உள்ஒதுக்கீடு வழங்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார் சட்டமன்றத்துக்குள்ள. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. டீசெண்டா சொல்றேன், மோசடின்னு. ஏன் இது மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்ல வேண்டியது தானே? இன்னைக்கு எதுக்கு சொல்லணும்? நாங்க முதல் முதலாக உங்க சந்தித்த நேரத்தில் அன்னைக்கு நீங்க எங்க கிட்ட சொல்லிருக்கலாமே, இல்லைங்க இது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்க இங்க தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. எதுக்கு எங்களை நம்ப வச்சீங்க?